தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. உரிமை பேரான வாழ்வுக்கு எங்களை அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம் ஐயா, ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்து திடப்படுத்தி ஆசீர்வதித்து வல்லமையை இரக்கத்தை காண செய்கிறீரே, நன்றி. அன்பினால் ஆற்றலினால் எங்கள் ஒவ்வொருவரையும் முத்திரையிடுகிறீரே, நன்றி. பாசமும் பரிவன்பும் நேசமும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுவதற்காய் நன்றி. அப்பா, உயர்ந்த உன்னதமான ஆசீர்வாதத்திலே எங்களை வழிநடத்த எங்களோடு தங்கி இருக்கிறீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் வாழ்வையும், எங்கள் குடும்பத்தையும், எங்கள் குடும்ப சூழ்நிலைகளையும் அப்பா இந்த நாளிலே பொறுப்பெடுப்பீராக. நற்செய்தியின் பொருட்டு, உம் பொருட்டு பல நிலைமைகளை, பல பொறுப்புகளை, பல சூழ்நிலைகளை இழக்கிறவர்களாக நாங்கள் மாறுவோமாக. இழத்தலால் உம்முடைய அன்பை பெறுகிறவர்களாய் நாங்கள் மாற்றமடைய எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் கட்டி எழுப்பப்படுவதாக, பாதுகாக்கப்படுவதாக, பராமரிக்கப்படுவதாக. ஆற்றலும் ஆசீர்வாதமும் வல்லமையும் எங்கள் வாழ்வில் வெளிப்பட எங்களோடு தங்கி உம்முடைய கிருபையும் வல்லமையும் எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருப்பதாக. இந்த நாளின் எல்லா திட்டங்களையும் எல்லா தேவைகளையும் சந்தியும். உற்சாகத்தினால், ஊக்கத்தினால், வல்லமையினால் எங்கள் வாழ்வை நிரப்பும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.